மீனா வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடி என்னடி பிரச்சனை, எதுக்குடி பையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சரியா, நான் இங்கே இருக்கணும்னு தோணுச்சு வந்திருக்கேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. போயிட்டு அப்படியே ரூம்ல உட்காந்துட்டு பயங்கரமா நடந்த எல்லாத்தையுமே அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தம்பியும் போய் கேட்கறாரு சத்யா, அக்கா என்னக்கா நடந்தது, ஏதாவது பிரச்சனையாக்கா, மாமா கூட ஏதாவது சண்டை போட்டியா, மாமா ஏதாவது குடிச்சாரா, ஏதாவது பிரச்சனை பண்ணாரா சொல்லுக்கா அப்படின்னு கேட்கறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, எனக்கு இங்கே வரணும்னு தோணுச்சு வந்திருக்கேன் அவ்வளோதான், எனக்கு போகும்போது நானே போயிடுவேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்னடா இது, இவ எதுவுமே சொல்லவே மாட்றா, ஏதோ பிரச்சனை போல இருக்கே, சரி மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா அப்படின்னு சொல்றாங்க அவங்க அம்மா. அம்மா அதெல்லாம் எதுவுமே கேட்காத, கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சத்யா சொல்றாரு. சரிடா கொஞ்சம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சத்யா அப்படியே ஆஃபீஸ்க்கு கிளம்பி போறாரு. போனா அங்க ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்காரு. அப்ப கூட ஒர்க் பண்றவங்க கேட்கறாங்க, என்ன சத்யா ஏதாவது பிரச்சனையா? ஆமா பர்சனல் ப்ராப்ளம், அக்கா வந்துட்டு பெரிய அக்கா கல்யாணம் ஆகி போனாங்க, அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்றாரு. சரி பார்க்கலாம் விடு, எதுவாக இருந்தாலும் சொல்லுவாங்க, ஒரு 2 நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டெல்லாம் நல்லா பெருக்குறாங்க, வாடுறாங்க, எல்லாமே பண்றாங்க. அங்க வந்து மனோஜ் வந்து பாக்குறாரு. ஆமா என்ன ரோகிணி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கறாரு. அதுவா நான் வீடை பெருக்கிட்டு இருக்கேன். அப்ப யார் பண்ணுவா, மீனா அவங்க இல்லை, நான் தான் பண்ணி ஆகணும், பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. சரி உங்களுக்கு காஃபி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்டு அப்படியே ரோகிணி எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறாங்க. சுருதி உள்ள இருந்து வராங்க. வந்தோடனே மீனா ஒரு காஃபி அப்படின்னு கேட்கறாங்க. ஐயோ மீனா இல்ல மறந்தே போயிட்டேன், எனக்கு அந்த ஞாபகமே இல்லை அப்படின்னு சுருதி சொல்றாங்க. சரி இருங்க நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரோகிணி போட்டு கொண்டு வராங்க. சரி சாப்பாடு யார் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்கறாங்க. அத்தை நானே செய்யறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லுங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னு ரோகிணி கேட்கறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. உனக்கு என்ன தோணுதோ அதை செய்யுமா, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அதே மாதிரி போயிட்டு சமையல் எல்லாமே வெங்காயம் தக்காளி அரிஞ்சு காயெல்லாம் பண்ணி எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா பண்ணிட்டு வெளியே வராங்க. நானே பாத்துக்கிறேன் அத்தை எல்லா வேலையும் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அப்பதான் முத்து வராரு. வந்த உடனே அப்படியே பாக்குறாரு. என்ன பார்லர் அம்மா காஃபி போட்டுதா சமைச்சுதா அப்படின்னு கேட்கறாரு. ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா உன் பொண்டாட்டி மட்டும்தான் வீட்டில் வேலை செய்வாளா, ஏன் ரோஹிணிலாம் செய்ய மாட்டாளா, அப்படிலாம் நீ பேசாத சரியா, எல்லாரும் வீட்டில் யாராவது இல்லைன்னா வேலை செஞ்சுதான் ஆகணும், வேற யார் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. கிளம்பி போறாரு, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருடா வேலைக்கு போ, ஆனா மீனாவை போய் பார்த்து பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதெல்லாம் அவ வருவா, அவ ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போயிருக்கா, எனக்கு என்கிட்ட அவ வேணும்னு சண்டை போட்டு போன மாதிரி தான் இருக்கு, நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு முத்து சொல்றாரு. சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே போறாரு. யோசிக்கிறாரு என்ன காரணமா இருக்கும், எதுக்காக மீனா என்கிட்ட சண்டை போட்டு போனா, இதுல எந்த ஒரு காரணமும் இல்லையே, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு சத்யாவை ஆஃபீஸ்ல பாக்குறாரு. அவரும் வெளியே வராரு. மாமா உள்ள வந்திருக்கலாம், எதுக்காக வெளியே நிக்கிறீங்க அப்படின்னு சத்யா சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், உங்க அக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்களா, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு முத்து கேட்கறாரு. இல்ல அக்கா கிட்ட நான் எவ்வளவோ கேட்டேன், எதுவுமே சொல்லவே இல்லை, எனக்கு தோணுச்சு நான் வந்தேன் அப்புறமா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சத்யா சொல்றாரு. ஏதாவது பிரச்சனையா மாமா, நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ணீங்களா, அக்காக்கு எதுக்கு இவ்வளோ கோவம் வந்திருக்கு, அக்காக்கு இவ்வளோ கோவம் வராதே அப்படின்னு சத்யா சொல்றாரு. இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நான் என்ன தெரியுமா பண்ணேன், குடிச்சிட்டு வந்தேன், அது கொஞ்சோண்டு தான், ஆனா அதுக்கு அவ கத்தி அதை பெருசாக்கி நீங்க குடிக்கிறீங்க, நான் இனிமே இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அக்கா இதுக்கெல்லாம் கோவப்படாதே மாமா அப்படின்னு சத்யா சொல்றாரு. எனக்கும் தெரியுதுரா, என்கிட்ட வேணும்னே கோச்சிக்கிட்டு போன மாதிரி இருக்கு, அவ இதெல்லாம் பண்றானா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அதை நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து சொல்றாரு.
மாமா நானும் அக்கா கிட்ட பேசி என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சத்யா சொல்கிறாரு. சரி நீ பார்த்துக்கோ, சரியா அக்காவை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. ஏன் அக்கா இப்படி பண்ணுது, மாமா கிட்ட வேணும்னு சண்டை போட்டு வந்திருக்கு, எதுவுமே சொல்ல மாட்டேங்குது, கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி நம்ம மாமா கிட்ட இதெல்லாம் சொல்லணும், அக்காவை நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சத்யா.